அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவசக்தி கிருஷ்ணமூர்த்தி. முருகப்பெருமானுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்களே, போன வருஷம் பழனி முருகருக்கு கும்பாபிஷேகம் நடத்தும் போது நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம்னாக்கா இன்னைக்கு நைட்டே பெண்கள் உட்பட நானூறு பேருக்கு மேல கருவறைக்குள்ள போயிட்டு வந்தாங்க. உங்களுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்காக கடவுளை காட்சி பொருளாக மாத்தந்து உங்க திமுக அரசியல்ல மட்டும்தாங்க. கோவிலை சுத்தி போய் பாருங்க, எவ்வளவு குப்பையும் கூலானமா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அந்த கோவிலுக்கு எவ்வளவு வருவாய் வருது தெரியுங்களா? அந்த கோவில்ல வயசானவங்க, ஒரு ஊனமுற்றவங்க, குழந்தைங்க, இவங்களுக்குன்னு எந்த ஒரு நல்ல திட்டத்தையுமே கொண்டுட்டு வரல இந்த திமுக அரசு. ஆனா நாங்க தான் கோவிலுக்கே பெருமை சேர்க்கிறோம், முருகருக்கே பெருமை சேர்க்கறது எங்க கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கோவில்ல அதுக்கு முன்னாடி எல்லாம் மொட்டை அடிச்சாக்கா ரசீது கொடுத்தாங்க. இப்ப அதையும் ஆன்லைன் ஆக்கி நெட் இல்லாத நேரத்துல மக்கள் கூட்டம் அதிகமா அந்த இடத்துல நிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க. இன்னும் ஒண்ணு, நம்மளுடைய பக்தர்கள் வந்து நாதஸ்வரம் வாத்தியெல்லாம் வாசிச்சுக்கிட்டு நம்மள மாதிரி போனாங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் கோவிலுக்குள்ள அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஃப்ரீயா சாமியை தரிசனம் செஞ்சது போய் இப்ப ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் வசூலிக்கும் இடமா இப்ப முருகர் கோயிலை மாத்தி வச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க கடவுளுக்கு செஞ்ச மிகப்பெரிய பெருமை சேர்க்கும் ஒரு நல்ல விஷயம்னா நான் நினைக்கிறேன். கேட்கிறவன் கேனையா இருந்தா இதெல்லாம் பண்ண சொன்னதே எங்க தமிழ் கடவுள் முருகர் தான் சொன்னாலும் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. நன்றி, வணக்கம்.